பிக் பாஸ் கூப்பிட்டாங்க தான், செப்டம்பரில் கூப்பிட்டாங்க. ஆகஸ்ட் எண்டு செப்டம்பர் பிகினிங்கில் கூப்பிட்டாங்க. இன்ஸ்டாகிராம் தான் பார்த்து கூப்பிட்டாங்க. நான் நினச்சேன், என் ப்ரொஃபைல் ஏன் செலக்ட் பண்ணீங்க, ஏன் எப்படி இதை வந்து செலக்ட் பண்ணி என்னை கூப்பிட்டீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை, நீங்கள் போல்டாக பேசுவீங்கன்னு எங்களுக்கு ஒரு ஃபீலிங் இருந்தது, அதனால ஃபஸ்ட்டு உங்ககிட்ட பேசுவீங்களா அப்படின்னு கேட்கறதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு கால் பண்ணேன் அப்படின்னு சொன்னார். அதில் என்ன இருக்குது சார், நான் ஜென்ரலாகவே கொஞ்சம் போல்டாக பேசுகிற பர்சன் தான். ஸோ உங்களை பற்றின உண்மையெல்லாம் வெளில வந்துடும் அப்படின்னா there is nothing hidden. So அதெல்லாம் பிரச்சனை இல்லை. என்னை பற்றி அவ்வளோலாம் கான்ட்ரவர்ஷியலாக பேசுறதுக்குலாம் எதுவும் இல்லை. But I can boldly handle things, அது பிரச்சனை இல்லை அப்படின்னு. சரி மேம், நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஈவினிங் கால் பண்ண சொன்னாங்க. நான் பண்ணேன். அவங்க பிஸியாக இருந்தாங்க. நான் கால் பண்ணேன்னு சொல்லிட்டு அவங்க திரும்ப கால் பண்ணாங்க. பேச்சுவார்த்தைலாம் போச்சு. இவ்வளோ நாள் நீங்கள் மொபைல் இல்லாமல் இருக்கணும், பேக்ரவுண்ட்லாம் கேட்டாங்க. It's not a problem. நானும் அப்போ வந்து வேலையிலேருந்து பிரேக்கில் இருந்தேன். So I was working as an executive assistant to C level officers, chief executive officer, chief technology officer, அந்த மாதிரி. ஸோ அப்போ நான் பிரேக்கில் இருந்தேன். அம்மா இறந்தாங்க 2023ல். அதனால் I took a break for 2 years. So அந்த டெஸ்பிரேஷனில் இருக்கும்போது எனக்கு இந்த பிக் பாஸ் கால் வந்து நல்ல ஒரு சேஞ்சாக இருக்கும்னு நினச்சேன். அதுக்கப்புறமா எனக்கு தெரிய வந்தது, என்ன கூப்பிட்றாங்கன்னா நான் விசாரிப்பேன்ல, இந்த வருஷம் பிக் பாஸ்லாம் எப்படி இருக்கணும். கண்டஸ்டன்ஸ்லாம் கொஞ்சம் 2-3 பேர் எனக்கு தெரிய வந்தது. ஸோ இந்த சீசன் வேண்டாம், நம்ம நெக்ஸ்ட் சீசன் போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
வர வர பிக் பாஸ்னாலே வந்து யார் வேணாலும் கூப்பிடலாம், எப்படி வேணா கூப்பிடலாம்னு ஒரு ஆயிட்டு.
ஆமாம், அது வந்து கரெக்ட்.
ஸோ நீங்களே சொல்றீங்க என்னையே கூப்பிட்டாங்கல்லான்னு, இது உண்மைதானா?
இந்த
சும்மா ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பிக் பாஸ்ல கூப்பிடுறாங்களா?
இல்லை, நான் வந்து பிக் பாஸ் நான் போகணும்னு ஆசைப்பட்டேன் தான்.
இல்ல ஒரு ரெகக்னைஸ் இருக்கும்ல, நான் இந்த வேலையை பண்ணியிருக்கேன், சும்மா கூப்பிடக்கூடாதுல்ல.
கரெக்ட் கரெக்ட், ஆமாம். ஸோ நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன் பிக் பாஸ் வந்து போன வருஷமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் என்னோட டேரக்டர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்களா போகாதீங்க, அவங்களா கூப்பிட்டு அப்போதான் உங்களுக்கு மதிப்பு அப்படின்னாங்க. சரி, அவங்களா கூப்பிட்டுருக்காங்களே என்ன எதுன்னு கேட்கும்போது தான் எனக்கு மற்ற கண்டஸ்டன்ஸ்லாம் என்ன யாராருன்னு தெரிய வந்தது. I didn't feel okay. நான் ஒரு டஃப்பான காம்படிஷனுக்குள்ளே நான் இறங்கணும்னு தான் எதிர்பார்ப்பேன். நான் சும்மா பார்ட்டிசிபேட் பண்ணும் அப்படின்லாம் பண்ண மாட்டேன். நான் எதுவுமே அந்த மாதிரி பண்ண மாட்டேன். எனக்கு அது உடன்பாடு இல்லை, அதனால நான் விட்டுட்டேன், அவ்வளோதான்.
ஸோ பிக் பாஸ்ல பாக்குறீங்களா மேடம்?
இப்போதான் போராட்டம் பண்றாங்களே, அவங்க ஃபர்ஸ்ட் முந்திட்டாங்க நான் என்னோட கருத்து சொல்றதுக்கு முன்னாடி. ஸோ அதுதான் இப்போ எல்லாரோட ஃபீலிங்குமே. முன்னாடி வந்து ஸ்டார்டிங்ல ரொம்ப அழகா இருந்தது பிக் பாஸ். எல்லாரையும் வெளி உலகத்துலேருந்து உள்ள கொண்டு வந்து எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அது ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியா போயிட்டு இருந்தது. அப்போ எல்லாருக்கும் ஆசை இருந்தது பிக் பாஸ்ல போகணும்னு. பட் இப்போ போக போக it was like waste of time, energy, it's not healthy, that's all I can say. But
அங்க உள்ளவங்களை யார் பெஸ்ட் நினைக்கிறீங்க, யார் லூசர்னு நினைக்கிறீங்க?
நான் பிக் பாஸ் அவ்வளோலாம் ஃபாலோ பண்ண மாட்டேன்.
ரெண்டே வாழ்க்கை தான்.
சும்மா ரேண்டமா எல்லாமே லாஸ் தான் எப்படி கேட்குறேன்.
See, you have to be true to your heart. இல்லை, see, you have to be true to your heart. நீ எங்கே இருந்தாலுமே நீங்கள் நீங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி வரும். நான் அது ஒன்று மட்டும் கான்ஸ்டண்ட்டாக சொல்கிறேன். இந்த மூவி கூட நான் என்னோட பெஸ்ட்டு கொடுத்தேன். இப்போது ரெண்டு டைட்டில், ஒரு டைட்டில் வின் பண்ணேன் பெஜென்ட்டில். அது வந்து நான் சும்மா ஒரு கண்டஸ்டண்ட்டாக போய் உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் தான் நான் போனேன். ஆனால் நான் டைட்டில் அடிப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ ஜேர்னியில் யார் வந்து 100% கொடுக்குறாங்களோ அவங்க அவங்களா சுற்று வட்டாரம்லாம் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி டைல்யூட் ஆகாமல் ராவாக அவங்களோட ஒரிஜினாலிட்டியை கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வின் பண்ணுவாங்க.
Okay okay ma'am, thanks madam.
Thank you so much. Thanks a lot.
Ma'am, படம் ஆடியன்ஸோட பார்க்கும்போது Effect எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
Hi. ஃபஸ்ட்டு நானும் யோசிச்சுன்னு தான் இருந்தேன். ஃபஸ்ட் டே வரும்போது கஷ்டமாக தான் இருந்தது, எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ. ஏன்னா ஃபஸ்ட்டு படம் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்க்கல. படம் ஃபஸ்ட்டு பயங்கர காமெடியாக தான் இருந்தது, இப்படிலாம் கூட படம் எடுப்பீங்களா அப்படின்னு. பட் அது போக போக மிக்ஸ்ட் எமோஷன்ஸ் இருந்தது, கொஞ்சம் சென்டிமெண்ட்ஸ் இருந்தது, சைலண்ட் ஆயிட்டாங்க. அப்புறம் திரும்ப காமெடி இருந்தது, டைமிங் காமெடிஸ்லாம் இருந்தது, அதுக்கெலாம் கிளாப்ஸ் வந்தது. நான் எதிர்பார்க்கல இவ்வளோ மிக்ஸ்ட் எமோஷன்ஸாக இருக்கும்னு எதிரே பார்க்கல. But it is a mix of all emotions. It was very nice actually. சாங்ஸும் ரொம்ப சூப்பராக இருந்தது.
படம் பார்த்தீங்கன்னா இது பேசிக்காகவே வந்து ஒரு 90s கிட்ஸுக்கான ஒரு படம். ஸோ 90s கிட்ஸுக்கான பசங்களோட வழியை வந்து டேரக்டர் வந்து சூப்பராக எடுத்து சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு ஒரு விஷயத்துலையுமே ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து பார்த்தீங்கன்னா அது காமெடியாகவும், அது வந்து 90s kids காமெடியாகவும் அந்த மாதிரி வந்து அவர் நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் மோர் ஓவர் என்னன்னா, இந்த படத்தில் வந்து விஷுவல்ஸ் வந்து ஒரு புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க.
ஆமாம்
ஸோ நார்மலாக நீங்கள் பார்க்குற விஷயத்தை விட நீங்கள் அந்த படம் பார்க்கும் போதே வந்து உங்களுக்கு ஒரு 90s kids அந்த அந்த டேர்மில் வந்த விஷுவல்ஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான விஷுவல்ஸ் தான் அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த 90s கிட்ஸ்க்கான எல்லா, நீங்கள் எந்த ஃப்ரேம்லேருந்து பார்த்தாலும் அது வந்து ஒரு 90s kids பார்க்குற மாதிரி ஒரு ஃபீல் எப்பவுமே அது இந்த ஜென்ரேஷனில் இந்த 2025ல அந்த ஃபீல் உங்களுக்கு கொடுத்துரும்.
ஆமாம், இது ஆக்சுவலி ஒரு ஸ்லோ மூவி. பழைய காலத்து மூவிலாம் எப்படி இருக்கும், இமோஷன்ஸ்லாம் கொஞ்சம் அதை ப்ராசஸ் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்து அடுத்த சீன் போவாங்க. அதே மாதிரி இருந்த மூவி. அந்த காலத்து மனுஷன், அந்த 90s director, producer, hero எல்லாமே அவர் தான். இன்னைக்கு அவர் கொஞ்சம் பிஸி ஸ்கெடியூல்னால வரல. ஆனால் அவர் அந்த காலத்து மனுஷங்க எப்படி எடுப்பாங்களோ அதே மாதிரி தான் எடுத்திருக்காங்க. நம்ம வந்து இந்த காலத்தில் இருக்கோமே அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எடுப்போம் அப்படின்லாம் எடுக்கல. அவர் ஸ்டைலில் he remain the same and it was very nice. பழைய ஆளுங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வெயிட் பண்ணி பொறுமையாக பார்த்துருப்பாங்க. But I enjoyed lot.
என்ன சொல்ல வந்திருக்காங்க மேம் படத்துல? 90s பத்தி சொல்லியிருக்காங்க.
90s kid வந்து 90s kid சிங்கிளாக மொரட்டு
90ஸ்ல என்ன மெயினா சொல்லியிருக்காங்க?
90ஸோட மொரச்சிங்களா இருந்தால் எப்படி இருக்குமே அது
சிங்கிளாக இருக்கிறது, ஒரு பொண்ணை கரெக்ட் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறத வந்து
கஷ்டம். ஒரு ஃபேண்டஸியாக போயிட்டு எப்படி அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணுறது நல்லா நீட்டாக இருந்தது.
சூப்பராக எடுத்திருக்காரு.
படம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபேண்டசி பேஸ் பண்ணி தான். ஃபேண்டசி அந்த 90s கிட்ஸோட ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி தான், ஓகேங்களா. அவர் அந்த 90s கிட்ஸாக இருந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு வந்து கல்யாணம் பண்ண முடியாமல் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்போதைக்கு நம்ம ஜென்ரேஷன் பசங்க எப்படி கஷ்டப்படுறாங்களோ அதை வந்து அவரோட டேர்மில் வந்து டேரக்டர் டேர்மில் வந்து சூப்பராக எக்ஸ்பிரஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் மோர் ஓவர் வந்து படத்தில் வந்து இன்ஸ்பைன்ஸ் அந்த ஒரு ஒரு 90s கிட்ஸோட அந்த சவுண்ட்ஸு, மியூசிக் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 90s kids தான்.
ஆமா,
இப்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ட்ரெண்டியாக இருக்கும். ஸோ ஆனால் வந்து இந்த விஷுவல் இந்த மூவியில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த 90s கிட்ஸ்க்கான டேர்ம்ஸில் என்ன வேணுமோ அதை வந்து கொடுத்துருக்காரு. நம்ம ஜென்ரலாக வந்து விஷுவல் நீங்கள் படம் பார்க்கும் போதும் சரி, நீங்கள் அந்த விஷுவல் அந்த கிரேடிங்காக இருக்கட்டும், அந்த ஒரு ஒரு சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், கேமரா இதுவாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா 90s kids அப்போ நம்ம எப்படி பார்த்தோமோ.
அப்போ எப்படி மூவி எடுத்திருப்பாங்க, 90s kids எப்படி அவங்க நாலேஜ் வச்சு அந்த நாலேஜ்ல எப்படி எவ்வளோ மூவி எடுத்திருப்பாங்களோ அதே மாதிரி தான் இருந்தது. And more over 90s kid இவர் மட்டும்தான் அந்த ஆஃபீஸில் 90s kid, மற்ற எல்லாமே 2K kids.
ஆமாம்.
ஸோ அந்த 2K கிட்ஸ்லாம் எப்படி இவருக்கு சப்போர்ட் பண்ணி, டே யாராவது ஒரு 2K kid வரதுக்கு முன்னாடி நீ ப்ரப்போஸ் பண்ணி கரெக்ட் பண்ணிடுறா, அந்த அளவுக்கு வந்து அந்த ஆஃபீஸ் என்வாயர்மெண்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்தது. அந்த ஆஃபீஸ் என்வாயர்மெண்ட்டை தான் நான் ப்ராஜெக்ட் மேனேஜராக ரோல் பண்ணியிருக்கேன். It was really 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 beautiful film. பார்க்காதவங்க மிஸ் பண்ணிட்டீங்க, ஹானஸ்டாக சொல்கிறேன்.
ஹீரோவோட ஃப்ரெண்ட்ஸ் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதில் ஒரு ஃப்ரெண்டு இங்கே இருக்காங்க, அவங்க ரோல் நல்லா இருந்தது. ப்ளஸ் ஸ்டோரி கான்செப்ட்டுமே நல்லா இருந்தது. எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
ஆனால் படம் வந்து எல்லா 90s kids singles பசங்களும் வந்து தாராளமாக வந்து ஒரு அரட்டடிச்சு ஒரு ஒரு இது வந்து ஒரு படம் மாதிரியே உங்களுக்கு இருக்காது.
கண்டிப்பா. ஆமா,
ஸோ ஒரு ஒருத்தர் டே டு டே லைஃப்ல என்ன நடக்குதோ அதை வந்து அப்படியே வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணி விஷுவலாக கொடுத்துருக்காங்க.
எக்ஸாக்ட்லி.
ஸோ அதனால வந்து ஆமாம்,
பொண்ணோட அப்பா கோச்சிக்கிறது, டே எப்போ பார்த்தாலும் இப்படி முறைச்சுட்டே போனால் நான் எப்படிடா உன்னை கன்வின்ஸ் பண்ணுறது, அந்த ஒரு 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 ஏக்கம், ஒரு பதட்டம், ஒரு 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 பேஷன்ஸே இல்லாமல். But he was very patient. தனியாக அவரே புலம்பிப்பார். அப்புறம் அந்த 90s கிட்டுக்கு இருக்கிற தொப்பையை கிண்டல் பண்ணி பேசுவா அந்த பொண்ணு. ஸோ தொப்பையை குறைக்கிறதுக்காக அவர் ட்ரை பண்ணுவார். ஆனால் 30 வருஷம் நான் பார்த்து பார்த்து வளர்த்த தொப்பை 30 செகண்ட் டைலாக்ல போயிடுமா அப்படின்னு தான் சொல்லுவார். காமெடியாக இருக்கு. ஒரு ஒரு கேங்காக உட்காந்து பார்த்தோம்னா செம்ம என்டர்டைனிங் மூவி இது.
ப்ளஸ் இது ஒரு ஃபேமிலி படமும் தான். ஸோ இப்போ 90s kids நிறைய பேர் வந்து மேரிட் பண்ணியிருக்காங்க, அவங்களும் இதை பார்க்கலாம்.
ஆமா
ஸோ 90s கிட்ஸ்க்காக மட்டும் இல்லை, இதை வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம்.
ஆமா
இது வந்து ஒரு fun entertainment with 90s kid, with 90s kid அப்படின்ற மாதிரி கொண்டு போகலாம்.
ஆமா. இப்போ இருக்கிறவங்க 90s kids எப்படி இருந்தாங்க
ஸோ அதனால
90 கிட்ஸுக்கு மேரேஜே ஆகல பாதி பேருக்கு.
அப்படின்னு.
2K கிட்ஸுக்கு எல்லாத்துக்கும் மேரேஜ் ஆகுது.
ஆமா ஆமா.
சோ இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும் ப்ரோ. இந்த படம் பார்த்தாங்கன்னா
இல்ல, இந்த உங்களை என்ன நினைக்கிறீங்க கேட்டேன்.
இதுக்கு வந்து இந்த படத்துல ஒரு டைலாக் இருக்கு. அந்த 2K கிட்ஸ்ல இருந்து ஒரு பையன் சொல்லுவான், 2K கிட்ஸுக்கும் 90 கிட்க்கும் என்னடா வித்தியாசம் அப்படின்னா, 2K kids சொல்ல மாட்டாங்க, செஞ்சிருவாங்க. ஆனா 90s kids சொல்லிட்டே இருப்பாங்க, செய்ய போறேன் செய்ய போறேன்பாங்க, ஆனா செய்ய மாட்டாங்க. அதுதான் வித்தியாசம் அப்படிம்பாங்க. ஸோ அதுதான் நானும் உங்களுக்கு சொல்றேன்.
மேடம், இது நடந்த சம்பவமா இல்ல கற்பனை கதையா?
இது வந்து டேரக்டரோட ஒரு 90ஸோட ஒரு
அது ஆமா,
வாங்க,
ஃப்ரேமாக இருக்கலாம்,
இங்க வாங்க.
இது வாங்க.
ஓகேங்களா? ஸோ டேரக்டர் வந்து 90ஸோட பெயினை வந்து
மேபி நான் என்ன ஃபீல் பண்றேன் அப்படின்னா, அவரோட தீராத ஆசையை இந்த மூவினால அவர் தீர்த்துக்கிட்டாருன்னு நான் ஃபீல் பண்றேன்.
ஆமாம்,
ஸோ ஏன்னா அவரே தான் ஹீரோவாக நடிச்சிருக்காரு, அவர் தான் ஸ்க்ரீன் பிளே, அவர் தான் டேரக்டர், அவர் தான் ப்ரொடியூசர்.
ரொம்ப நாள் ஆசையை இது பண்ண மாதிரி தான் இருக்கு.
ஸோ
அண்ட் இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, சினிமாட்டோகிராஃபியும் டேரக்டர் தான் பண்ணியிருக்காரு, ரிட்டனும் டேரக்டர் தான் பண்ணியிருக்காரு, அண்ட் ஹீரோ அதான் பண்ணியிருக்காரு.
ஆமா,
ஸோ இந்த மல்டி ரோல் அது வந்து ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காரு. அண்ட் இதில் இன்னொரு விஷயம் சொல்லணும், இந்த 90s kid அப்படின்ற ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இண்டிபெண்ட் ஆக்டர்ஸும் சரி எல்லாருமே உள்ளே வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே இப்போ பெரிய பெரிய படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இது பண்ணுறது, லைக் பெரிய பெரிய பேனர்ஸ்க்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வாய்ப்புகளை தேடி நிறைய பேர் போயிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இண்டிபெண்ட் மூவிக்கு ஒரு இந்த மாதிரி ஒரு 90s kid அப்படின்ற ஒரு கண்டென்ட்டை வச்சு கொடுத்து நிறைய ஆக்டர்ஸ்க்கு நிறைய பேருக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய ஓப்பனிங்காக இருக்குது. ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். அது வந்து இதில் இந்த படத்தில் வந்து நல்லா ஈஸியாக தெரியுது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. ஸோ இந்த மாதிரி படத்தில் இந்த மாதிரி ஒரு காமெடி ஜானரில் வந்து நிறைய இண்டிபெண்ட் ஆர்டிஸ்ட்லாம் உள்ளே வந்து ஆக்ட் பண்ணியிருக்கிறது இதில் நல்லா கிளியராக இருக்குது. அண்ட் எல்லாரும் நல்லா நீட்டாக பண்ணியிருக்காங்க.
ஃபன் ஃபீலிங். ஆனால் நான் எதிர்பார்க்கல, ஜாலியான படமாக தான் இருந்தது, நான் எதிர்பார்க்கல.
ஒரு ஜாலியான படமாக இருந்ததுண்ணா. படமாக இருந்தது. எல்லாருமே வந்து பார்த்தா ஜாலியாக பார்க்கலாம்.
படம் வந்து லவ் சப்ஜெக்ட் நீங்க இது சேர்றாங்களா சேரலையா?
படம் அது கிளைமாக்ஸில் தான் அது ஒரு ட்விஸ்ட்டாக வச்சுருக்காங்க படத்துலேயே பார்த்தீங்கன்னா.
கிளைமாக்ஸில் ட்விஸ்ட் இருக்கு.
அது நான் சொல்லாம வேணாமான்னு தெரியாது, பட் நடப்பவெல்லாம் நல்லதுக்கே.
பாசிட்டிவ் எண்டிங்ண்ணா.
உங்களை பத்தி சொல்லுங்க மேடம். ஆக்டிங் சான்ஸ் எப்படி, அந்த பத்தி சொல்லுங்க.
இந்த படம் ரிலீஸ் ஆகும் நான் சத்தியமாக எதிர்பார்க்கல, ஆனஸ்டாக சொல்கிறேன். நான் ஜேம்ஸ் சார் கூட ஒரு படம், James Vasanthan music director sir கூட ஒரு படம் பண்ணியிருந்தேன். சோழ கொல்ல பொம்மை. தமிழ் தப்பாக பேசினா திட்டுவார். சோழ கொல்ல பொம்மை. நம்ம வந்து அதை கலோக்கியலாக சோளக்காட்டு பொம்மை அப்படின்னு சொல்லுவோம். அதுதான் ரிலீஸ் ஆகும்னு எதிர்பார்த்தேன். இந்த படம் வந்து அதுக்கும் முன்னாடி நான் பண்ணது, போன வருஷம் 2023 எண்டில் நான் பண்ணேன். ரொம்ப கேஷுவலான ஒரு இது. இவங்க சொன்னாங்கல்ல, ரொம்ப கேஷுவலாக ஜாலியாக பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு, ஷூட் பண்ணும்போதும் அப்படிதான் இருந்தது. சரி, ஏதோ டைம் பாஸ் கிடைக்கிறாரோ, சரி நமக்கும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கட்டும் அப்படின்னு நான் பண்ணேன். பட் ரிலீஸ் ஆனதுல ஸோ ஹாப்பி. ஸோ இதே என்னோட ஃபர்ஸ்ட் மூவி, நான் பதிக்கிறேன்.
படம் வந்து நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு.
நெக்ஸ்ட்டு வந்து ஜேம்ஸ் வசந்தன் சாரோட சோழ கொல்ல பொம்மை படம் வரும்.